இந்த காணியை பக்கத்தில் ஜம்புகோளப்பட்டினம் இருக்குது.
ம்
இந்தியாவில் பொன்னால கிருஷ்ணன் கோயில் இருக்குது.
ஓகே.
மற்றது இது வந்து ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி இருக்குது. வந்து இங்கே வந்து ஹோட்டலோ ரிசோர்ட்டோ அடிக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ம் ஓகே. பனங்கிழங்கு இழுக்கிறது கூட காட்டிட்டோம். காணும் வேணா, காணும் காணும். பார்த்தீங்கன்னா ரெண்டு தண்ணியை பாருங்க. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் thavakaran. பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா யாழ்ப்பாணத்தில் ஜம்புகோளப்பட்டினத்துக்கு பக்கத்தில் நிற்கிறோம்னு சொல்லலாம். India காணொலி பார்த்தீங்கன்னா இருந்தால் ஒரு வெளிநாட்டு அண்ணன் என்ற ஒரு காணி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. சொல்லப்போனால் மிக முக்கியமாக சொல்ல போனால் இந்த காணி இந்த அமைவிடத்தை சொல்லிக்கொள்கிறேன். இந்த காணி எங்கே இருக்குன்னா யாழ்ப்பாணத்தில் ஜம்புகோளப்பட்டினத்தில் இருக்குது. ஜம்புகோளப்பட்டினம் பார்த்தீங்கன்னா இருந்தால் இதில் இருந்து சரியாக ஒரு 500 மீட்டர் தூரத்தில் இருக்குன்னு சொல்லலாம் ஜம்புகோளப்பட்டினம். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 50 பரப்பு காணி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அதைத்தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் நிற்கிற வீதி பார்த்தீங்களா இருந்தால் ஜம்புகோளப்பட்டினத்திலிருந்து அப்படி இந்த காப்பேட் வீதி வந்து போகுது. பிரதான பாதைன்னு சொல்லலாம், பொன்னாலை வீதின்னு சொல்லலாம், பருத்தித்துறை பொன்னாலை வீதின்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த வீதியில் நாங்கள் வந்து நிற்கிறோம்னு சொல்லலாம். ஃபுல்லாக வந்து காப்பேட் வீதியோட வந்து இந்த காணி வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இதைத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். என்ன மாதிரியான டீட்டெயில்னு சொல்லி இப்போ அண்ணாவோட கைக்கெல்லாம் வாங்க. இப்போ நாங்கள் காணிக்குள்ளே வந்துட்டோம். இந்த காணி வந்து ஒரு பிரமாண்டமான காணின்னு சொல்லலாம். மொத்தம் எத்தனை பரப்பு இருக்குண்ணா இந்த காணி வந்து?
இது வந்து 51 பரப்பும் 3 குழியும் இருக்குது.
51 பரப்பும் 3 குழியும் இருக்குது. ஓகே. இதுக்கு பக்கத்தில் என்னென்ன அமைவிடங்கள் எல்லாம் இருக்குண்ணா இந்த காணிக்கு பக்கத்தில்?
இந்த காணியை பக்கத்தில் ஜம்புகோளப்பட்டினம் இருக்குது.
ம்
இந்தியாவில் பொன்னால கிருஷ்ணன் கோயில் இருக்குது.
ஓகே.
மற்றது இது வந்து ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி இருக்குது. வந்து இங்கே வந்து ஹோட்டலோ ரிசோர்ட்டோ அடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் ஓகே. ஒரு இந்த இடம் பார்த்தீங்களா இருந்தால் சுற்றி வர வந்து சுற்றுலாத்தலங்கள் நிறையவே இருக்கு. என்ன இப்போ பார்த்தீங்கன்னா இருந்தால் ஜம்பூலப்பட்டினத்துக்கு வந்து நிறைய தென்பகுதி மக்கள் எல்லாம் பெரியனா அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு கொட்டல் இதெல்லாம் அமைக்கக்கூடிய மாதிரியான ஒரு இடம் சொல்லலாம்.
ஓ
ஓகே. இது மொத்தமாக 51 பரப்பு இருக்குது.
ஓ 51 பரப்பு 3 குழியும்.
ஓகே. 51 பரப்பு 3 குழியும் இருக்குன்னு சொல்லலாம். இந்த காணியம் வந்து சுற்றி வர பாருங்க. ஆனால் இதில் வேறு என்னென்ன இருக்குது? ஃபுல்லாகவே தென்னை மரம் தான் வச்சுக்கிறீங்க என்ன?
ஆமாம் ஆமாம், தென்னம்பிள்ளைகள் இருக்குது.
ஓகே. தென்னம்பிள்ளைகள் இருக்குது பாருங்க, சுற்றி வரைய பாருங்க.
இதில் வந்து 100 பிள்ளை இருக்குது மொத்தமாக.
மொத்தமாக 100 தென்னம்பிள்ளை வச்சுக்கிறீங்க.
ஆமாம்,
ஓகே. பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வளர்ந்துட்டு நான் நினைக்கிறேன் வச்சே கனாலம் போடுங்க.
வச்சு 4 வருஷம்.
4 வருஷம் தென்னம்பிள்ளைகள் பாருங்க வச்சு கூட காலமாக இருக்குது. சுற்றி வர இந்த காணிக்க முற்று முழுதாகவே பனையல் வந்து நிறைய இருக்குன்னு சொல்லலாம். எத்தனை பனை கிட்ட நிற்குது? நான் நினைக்கிறேன் ஒரு 100 கிட்ட,
ஓ, அது ஒரு 50 பனைக்கு மேலே நிற்கிது.
50 பனைக்கு மேலே நிற்கிது.
ஆமாம்.
பார்த்தா கூட இருக்கிற மாதிரி தான் பனையும் தென்னையும் வந்து அதிகமாகவே இருக்குன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கிறது இடம் பார்த்தீங்கன்னா அந்த லொக்கேஷன் சொல்ல போனால் ஒரு இயற்கையோட கலந்த இடம். அங்கால பார்த்தீங்கன்னா கடற்கரை, அப்படியே கடற்கரையோட அழகு நிறைந்த ஒரு இடம்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ அதே உங்களுக்கு கொண்டே காட்டுறோம்.
ஏ
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காணிக்குள்ளே ஒரு குட்டி வீடு உண்டு, குட்டி வீடு ஒன்று அமைச்சிருக்கிறோம். அதை தான் பார்க்க போகிறோம். அப்படியே சுற்றி பாருங்க. இந்த காணியோடைய பார்த்தீங்களா இருந்தால் ஒரு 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 குட்டி வீடு, ஒரு ரூம்னு சொல்லலாம்.
ரூம்
ஒரு ரூம், தனி ரூம் ஒன்றா அமைச்சிருக்கணும். அதே மாதிரி ஸ்டோர் ரூம் என்ன, Store room.
ஸ்டோரேஜ். ஸ்டோரேஜ்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கரண்ட் எல்லாம் எடுத்துக்கிறீங்க என்ன, கரண்டுகளும் எடுத்துருக்குது.
ஆமாம்,
இது நான் என்னத்துக்கா இதெல்லாம் செஞ்சுருக்கிறீங்கண்ணா? இது வந்து பராமரிப்பாளர் இருக்கிற கேட்ட மாதிரியா?
இருக்கிறது ஏற்ற மாதிரியோ
ஓகே, பார்த்தீங்கன்னா பராமரிப்பாளர் இருக்கிற கேட்ட மாதிரி அடிச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தண்ணி வசதிக்கு ஏற்ற மாதிரி இதில் குழாய் கிணறும் அடிச்சிருக்கு.
கூட
தண்ணி வேறு என்ன, தண்ணி வேற, தண்ணியோட அடிக்கடிக்க வந்துட்டுருக்கு.
பெருமா
ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னா தண்ணி இது வந்து செட் பண்ணிக்கிறேன், மோட்டரும் செட் பண்ணிக்கிறேன் போடாக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வீடை பாருங்க, ஒரு குட்டி ஒரு பிராந்தியோட ஒரு இது மாதிரி தான் அமைச்சிருக்கிறேன் ஃபுல்லாகவே. அதே மாதிரி இங்கால ஒரு வாஷ் ரூமும் இருக்குது, டொய்லெட்டும் இருக்குன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது. ஒரு காணி வேண்ட போகிறீங்களா இருந்தால் எல்லாருமே முக்கியமாக பார்க்க வேண்டிய விடயம் வந்து ஆவணங்கள் சரியாக இருக்கணும். நீங்கள் ஒரு காணி எங்கேயும் வேண்டுறீங்களா இருந்தால் அந்த ஆவணத்தை எடுத்து நீங்கள் வேண்ட போகிறவர் வாங்க போகிற இடத்துல வந்து ஆவணங்கள் எடுத்து உங்களோட சட்டத்திறனிகள் மூலம் அதே மாதிரி உங்களோட காணிக்கந்தோரில் போயெல்லாம் படிவாக செக் பண்ணணும். இதுக்குரிய காணிக்கந்தோரில் வந்து எல்லாமே சரியாக இருக்கா, தோம்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்க்கணும். அது முக்கியமான கட்டாயமான விடயம். ஏனென்றால் ஆவணங்கள் சரியாக இருந்தால் தான் நீங்கள் கொடுத்து வேண்டுற காணிக்கு வந்து அந்த பெருமதி இருக்கும். எல்லாத்தையும் நீங்கள் உங்களோட சட்டத்திறனிகள் மூலம் வந்து சரி பார்த்து வேண்டணும், மிக முக்கியமான விடயம். ஆனால் இந்த இதுக்குரிய ஆவணங்கள் என்ன மாதிரி இருக்குண்ணா?
ஆவணங்கள் எல்லாம் அறுதி உறுதி.
உறுதி
அத்தோட வந்து தோம்புகளும் இருக்குது.
தோம்பு எல்லாம் இருக்குது,
ஓ இருக்குது. இது வந்து ரெண்டு உறுதி இருக்குது.
ரெண்டு உறுதி இருக்குது.
என்னடா அண்ணன் தம்பின்ற காணி தான் நாங்கள் இந்த காணி வேண்டி இருக்கிறோம்.
ஓ, என்னடா இவ்வளோ பெரிய காணின்றேக்க அது வந்து ஒரு அண்ணன் தம்பின்ற காணி தான்.
காணியும் ஆமாம்,
ஓகே, எல்லாமே வந்து சரியா இருக்குன்னு சொல்லி உறுதியெல்லாம் சரியா இருக்குது.
சரியாக இருக்குது, சரியாக இருக்குது, சரியாக இருக்குது.
அதே மாதிரி படங்கள்
பர்ஃபெக்டாக இருக்குது. படங்களும் எல்லாம் சரியாக இருக்குது, சரியாக இருக்குது.
எல்லாம் சரியா இருக்குது. ஓகே, படங்கள் எல்லாம் இருக்குது, சேவைய பிளான் எல்லாம் இருக்குதான். அந்த காணியில் வேற என்னென்ன இருக்குண்ணா?
பணம் பாத்தி போட்டிருக்கிறோம்.
ஆ
பணம் பாத்தி போட்டு ஒவ்வொரு முறையும் நாங்கள் 2000 3000 கிழங்கு எடுத்து கொண்டு இருக்கிறோம்.
எடுப்பீங்கள்.
அதில் நீங்கள் பார்க்கலாம் பணம் பாத்தியை.
பார்த்தீங்கன்னா பணம் பாத்தி வந்து போட்டிருக்கணுமாம். இதில் வந்து 2000 3000 கிழங்கு வந்து எடுக்கணுமாம். அதுவும் பார்த்தீங்கன்னா கடற்கரையோட பார்த்தீங்கன்னா இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கு. இதில் வந்து நிறைய பாருங்க இந்த பணம் பாத்தி வந்து போட்டிருக்கேன், பார்க்க தெரியும். இது நாளைக்கு நம்ம முளைக்க தொடங்குதுன்னு நினைக்கிறேன்.
ஓ இனி வாரக்கிழமை இழுக்கலாம் அந்த கிழங்கு.
வார கிழமை எடுக்கலாம் பாருங்க. அப்படியே வந்து புள்ள மேலே கொஞ்சம் புல்லுகள் இருக்குது, அப்படியே பணம் பாத்தியும் போட்டிருக்கிறேன்.
அங்கேயும் இருக்கு ஒரு பாத்தி
அங்கேயுமே ஒரு அப்போ எல்லா இடம் கூட பணம் பாத்தியும் போட்டுக்கிறீங்க.
கூட. ஆமாம் ஆமாம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா அண்ணா பணம் பாத்தி வந்து எடுத்து காட்டுறார். பார்த்தீங்க பனங்கிழங்கு வந்து வேற தொடங்கிட்டு வேர் விட்டுருக்கேன்னு நம்மள
ஓ
அடியில் இருக்கிறது நல்லா வந்திருக்கு. என்ன பாருங்க, அப்படி ஒரு நல்ல இயற்கையான இடத்துல இருக்குது. சரி, பனங்கிழங்கு ஒரு கிழங்கு வந்துட்டு ரெண்டு கிழங்கு இங்க வேறங்க உடனே அவிச்சு சாப்பிட வேண்டியாது. உண்மையில சொல்ல போனா பனங்கிழங்கு இழுக்கிறது கூட காட்டிட்டோம். காணும் வேணா, காணும் காணும். பார்த்தீங்கன்னா ரெண்டு பனங்கிழங்கு வந்துருக்குது. இது வந்து ஒரு பனைமரமாக வர வேண்டியது. அங்கே சாப்பிட போகிறோம்.
சரி சரி சரி, காணுவேண்ணா. 3 கிழங்கு வந்திருக்கு, 4 கிழங்கு கிட்ட எடுத்துருக்கிறேன் பாருங்க. பனங்கிழங்கு எங்க பனம் விதியெல்லாம் எடுத்து போடுங்க.
எல்லாம் இங்கே இருக்கிற பனையெல்லாம் விழுந்த எடுத்து போடுறோம் நாங்கள்.
எல்லாம் பனையில விதியெல்லாம் எடுத்து கொண்டு வந்து போட்டுக்கிறீங்க. இப்போ நீங்கள் இந்த காணியை தான் பார்த்துருப்பீங்க. இந்த காணிக்கு இன்னும் ஒரு அழகான வியூ ஒன்று இருக்குன்னு சொல்லலாம். அதுதான் பார்த்தீங்கன்னா கடற்கரை வியூ. இந்த கடற்கரையோட சேர்ந்த இந்த காணி வந்திருக்குன்னு சொல்லலாம். ஆனால் அந்த கடற்கரையோட சேர்ந்த ஒரு மரம் ஒன்று இருக்குது. இது என்ன மரம் அண்ணா?
இது வாகை மரம்.
வாகை மரம்.
ஐயா
பார்த்தீங்கன்னா வாகை மரம் அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான மரம், பெரிய பெரிய அளவோட வளர்ந்துருக்கு. நல்ல ஒரு இணல் தரக்கூடிய மாதிரி இருக்கு. என்ன
இது இப்போ வந்து இல உதிர்காலம், இது ஒரு காலம், கோடை காலத்தில் நல்ல சடை அந்த மாதிரி இருக்கும், சடைச்சிருக்கு.
இலவுதிர்காலம் நல்ல குளிர்மையாக இருக்கும்.
ம்.
ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஊஞ்சல் அடி ஆடினா வந்த மாதிரி இருக்கும் போட கடற்கரையோட. வாங்க, இப்படியே வந்து நாங்கள் கடற்கரையாக பார்க்க போகிறோம். தென்னையெல்லாம் பாருங்க, ஒரு நினைக்கிறேன் 2-3 வருஷத்துல காய்ச்சிடும் போடங்க என்ன.
ஓ, வார வருஷம் பாலை விடும்.
ஓகே, இடைக்கிடையில வேம்புகள் எல்லாம் நிற்கிது. சின்ன இந்த பக்கம் உங்கள வேம்புகள்.
அங்கே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆனால் தென்னை மரங்களுக்கும் என்ன பைப் பேரிங் செஞ்சுக்கிறீங்களா? எல்லாத்துக்கும் செய்திருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், செய்திருக்கோம். இந்த பைப் பைப்
அங்கே பைப் பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த வேலி அருகோட வந்து போட்டிருக்கணும். அப்படியே பைப் பயிரிங் எல்லாம் செய்திருக்கீங்க.
பைப்.
தென்னைகளுக்கு வந்து தண்ணி விடக்கூடிய மாதிரி. இதில் எடுத்து கோஸ் பைப்லையும் எடுத்து விடலாம் என்ன பைப்பில்.
ஆமாம், கோசைப்பெலாம் விடுறோம் நாங்கள்.
ஓகே ஓகே, பாத்தீங்க இப்படியே வந்து இருக்குது.
மோட்டரை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கோசையை பூட்டினோம்னா எல்லாத்துக்கும் அடிக்கும், உள்ளே இருக்கும்.
ஆ, மோட்டர் முழுக்க இருக்குது. மோட்டர் இருக்குது. பார்த்தீங்கன்னா மோட்டர் வந்து பூட்டின அப்படி இருக்குன்னு சொல்லலாம். ஆலயம் வந்து பெனம் பாத்தி வந்து போட்டிருக்கிறேன். நிறைய இடத்துல வந்து பெனம் பாத்தி போட்டிருக்கிறேன். எல்லாம் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படியே வந்து அங்கே கடற்கரை வியூ போய் பார்ப்போம். இந்த காணிக்கை இருந்து இப்படி இங்கால வந்த மாதிரி இருந்தால் கடற்கரைன்னு சொல்லலாம். அப்படியான ஒரு வியூ தான் இருக்குது. ஆனால் இங்கால ஃபுல்லாக கடற்கரை என்ன மாதிரி இந்த பக்கங்கள்
இதெல்லாம் எங்கட ஹானி தான். இந்த ஏரியா இதெல்லாம் எங்கட ஹானி தான்.
இதெல்லாம் உங்களோட காணியா? ஓகே.
இதில் வந்து தென்பகுதி மக்கள் சீசன் டைம் வரைக்கில் வந்து ரூமுகள் பற்றாக்குறையாக இருக்கும், ரூம் கிடைக்காது.
ம் ம் இங்கே ரூம்ஸே பேர் கிடைக்காது. ஆ,
அதால் இதில் வந்து ரிசோர்ட்டோ இது மாதிரி ஹோட்டலோ ஒன்று அடித்தா வந்து அவைக்கு வந்து பிரியோசனமாக இருக்கும், எங்களுக்கும் பிரியோசனமாக இருக்கும்.
ஓ, இதில் நான் நினைக்கிறேன் அதில் ரிசோர்ட்டர் அடித்தா இது வந்து பீச்சாக வந்து பாவிக்க விட்டால் மக்கள் தேடி வருவினா.
அடித்தா தேடி வருவீங்க நம்ம.
ம், உள்ள அங்கான கடற்கரை தான் என்ன வடிவா இருக்குண்ணே.
ஓ ஆமாம்,
இந்த வியூவை பாருங்க, அவ்வளோ ஒரு அழகா இருக்குன்னு சொல்லி ஒரு கடற்கரையோட அமைந்த ஒரு இடம்னு சொல்லலாம். பல பேரும் வந்து இந்த கடற்கரையோட ஒரு ஹோட்டல் இருக்கிறத விரும்புவீங்க.
விரும்பினோம்.
அதே மாதிரியான இடம்னு சொல்லலாம். பாருங்க, அப்படி இந்த பக்கம் பாருங்க, அப்படியே ஃபுல்லாவே அழகா இருக்குன்னு சொல்லலாம். அப்படியே பாருங்க, கடற்கரையோட இந்த காணி வந்திருக்குன்னு சொல்லலாம். இப்போ பல பேரும் வந்து வெளிநாட்டுல இருந்து வந்தா கூட வந்து இயற்கையோட இருக்கோம்னா யோசிப்பினம், கெஸ்ட் ஹவுஸ் எல்லாம் அப்படிதான் யோசிப்பினம்.
ஆ
அதுக்கு ஒரு உதவியா இருக்கும். விலை பல பேரும் வந்து காணொலி பார்க்க கேட்பினம் வந்து விலையல். இப்போ என்ன விலைக்கு நீங்கள் வந்து கொடுக்க போறீங்க?
வெளியேவா?
51 பரப்பு இருக்கு என்ன?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
51 பரப்பு சொச்ச குளியல் இருக்கு. ஒரு பரப்பு என்ன விலை அப்படி கொடுக்க போறீங்க?
12 லட்சம். 12 லட்சம்.
12 லட்சத்துக்கு கொடுக்க போறீங்க ஒரு பரப்பு.
ஓ
பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காணின்ற ஒரு பரப்பு வந்து 12 லட்சம் ரூபான்னு சொல்லலாம். 12 லட்சம் ரூபாய்க்கு தான் இந்த பரப்பு வந்து கொடுக்க போயிடணும்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு.
5 வருஷமாக நாங்கள் தென்னம்பிள்ளையை வச்சு வளர்த்து இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே ஓகே
அதெல்லாம் உங்களுக்கு இந்த விலை நாங்கள் சொல்கிறோம். இப்போ நான்.
Okay okay. வாகை மரத்தை பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய மரமாக வளர்ந்துருக்கு. இந்த கடற்கரையோட இருக்கிறதால இந்த வெயில் காலங்களில் வந்து இதில் வந்து ஊஞ்சல் காட்டி ஆடுறதுக்கு நல்லா இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கடற்கரையோட இருக்கிற காணிகள் வந்து உண்மையிலே பெரிய அளவில் அமையாதுன்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இருந்தால் இப்படியான காணிகள் வந்து உடனுடனே போயிடும். ஏனென்றால் அந்த இன்வெஸ்டர்கள் வந்து ஹோட்டல் கட்டுறாக்கள் வந்து வேண்டிட்டீங்கன்னா நீங்கள் வந்து நேரில் வந்து காணியை பாருங்க, நேரில் வந்து காணியை பாருங்க, இந்த இடத்தை பாருங்க, ஜம்புகோளப்பட்டினத்துக்கு எவ்வளோ மக்கள் வரியணும்னு பாருங்க. பார்த்து உங்களுக்கு ஐடியா இருந்தால் நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் அண்ணாட காய்ச்சி பேசி எடுங்க. நான் பிறக்கே பார்த்தேன், ஜம்புகோளப்பட்டினத்தை கடந்த வந்தேன், பிறக்கே 10-15 தென்பகுதியிலிருந்து பஸ்ஸுகள் எல்லாம் வந்திருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவு வந்து ஒரு பிஸியான இடம்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு இந்த இடம். அதுக்கு பக்கத்தில் அந்த 500 மீட்டர் தள்ளி தான் இந்த காணி வந்து இருக்குன்னு சொல்றேன். ரெசார்ட் அடிக்கிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். வெளிநாட்டு அண்ணாண்ட நம்பரே நான் உங்களுக்கு தந்து விடுறேன். நீங்கள் அவருடைய வந்து கதைச்சு பேசி நீங்கள் இந்த காணியை வந்து வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. நம்பருக்கு கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டாக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. நீங்களே வெளியில காய்ச்சி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் யாழ்ப்பாணத்தில் ஜம்புகோளப்பட்டினம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கு 50 வரப்பு காணி வந்து விற்பனை காட்டுவேன். வெளிநாட்டு அண்ணாண்ட காணி. இந்த காணொலி பதிவு வந்து பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். பல பேர் மாதிரி இன்வெஸ்ட் பண்ண இருக்கிறீங்களா இருந்தால் அன்னையோட நேராக கண்டாக்ட் பண்ணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு காணி வந்து நீங்கள் வாங்குறீங்களா இருந்தால் எல்லா ஆவணங்களும் சரி பாருங்க. முக்கியமாக வந்து உறுதிகள் எல்லாமே வந்து சரி பார்த்து எடுக்கணும். எல்லாத்தையும் வந்து உங்களோட சட்டத்திறனியல் மூலம் சரி பார்த்து அதே மாதிரி வந்து இந்த காணியின் ஆவணங்களை வந்து காணிக்கு வந்தோரில் வந்து சரி பார்த்து கொள்ளுங்க. தோம்புகள் எல்லாம் சரி பார்த்து உங்களோட சட்டத்திறனின் ஆலோசனை மூலம் வந்து நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. ஓகே, இந்த காணொலி வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அடுத்த வித்தியாசமான காணொலி சந்திக்கிறேன். நன்றி.